சாருக்கு அவங்களோட மேல் தாடையில இரண்டு பக்கமும் ஏற்கனவே அவங்க பிரிட்ஜ் சிகிச்சை முறையில பற்கள் கட்டியிருந்தாங்க. இடது பக்கம் அவங்க போட்டிருந்த பிரிட்ஜ் வந்து லூஸ் ஆகி வந்துருச்சு. நம்ம எக்ஸ்ரே எடுத்து பார்த்தப்போ மேல் தாடையில அனைத்து பற்களுமே ரொம்ப பலவீனமா இருந்தது. அதனால நம்ம சாருக்கு மேல் தாடையில அனைத்து பற்களுக்குமே இம்ப்ளான்ட் பொருத்தி பிக்சடா பற்கள் கொடுத்துருக்கோம். கீழ்த்தாடையில வலது பக்கம் மட்டும் இரண்டு கடவாய் பற்கள் இம்ப்ளான்ட் முறையில கொடுத்துருக்கோம். சாரோட இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம்.
நான் வந்து ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கும்போது நிறைய சாக்லேட்டு ஸ்வீட்லாம் நிறைய சாப்பிட்டனால அப்போது சின்ன வயசுலேயே எனக்கு பல்லெல்லாம் சொத்த விழுந்துச்சு. பத்து வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஃப்ரிட்ஜ் சிகிச்சை வந்து பண்ணணும். எனக்கு ரெண்டு கீழே ஒரு இருக்கணும், மேலே பண்ணணும். ஆனால் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் எனக்கு வந்து அது உழைச்சிது. அப்புறம் அது கலந்து விழுந்துச்சு. ஆகவே யாருக்கு எந்த வலி இருந்தாலும் தைரியமா வந்து இம்ப்ளான்ட் பண்ணுங்க, பயப்படண்டாம். இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வலி இல்லாத அழகான நல்ல சிகிச்சை ஒரு அன்போடும் ஆதரவோடும் நேசத்தோடும் அவங்க உங்களுக்கு செய்வாங்க.